Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம raghav அவங்க அப்பா அம்மா போட்டோ கிட்ட போயிட்டு நின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அபியோட பிறந்த நாள்னு இன்னைக்கு தெரிஞ்சும் அவளுக்கு நான் விஷ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அபிய சந்திச்சதுல இருந்து எல்லாத்தையுமே அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி, எனக்கு அபிய ரொம்பவுமே பிடிச்சிருக்கு, ஆனா அந்த abi இருந்துகிட்டு கிருஷ்ணன் கூட அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி அக்காவுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா உண்மையையும் எல்லார் மத்தியிலையும் போட்டு உடைச்சிட்டு அந்த அபியை விட்டு நான் பிரிஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi அந்த முருகர் சிலையை எடுத்துக்கிட்டு அவங்க அக்கா கிட்ட போய் காமிச்சு, பாருங்க எனக்காக ராக்கி பாய் இதை வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாரு, ஆனாலும் கிஃப்ட்லாம் கொடுக்குறாரு, ஆனா பிறந்த நாள் வாழ்த்து மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு abi anu கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அணுவுக்கு அந்த சிலையை பார்த்த உடனே இது அது அவரு வாங்கிக்கிட்டு வரல, கிஃப்டா கொடுத்ததான் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது புரிஞ்சிடுச்சு. இருந்தாலும் தன் தங்கச்சி உண்மையை சொன்னோம்னா ஃபீல் பண்ணுவாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள உண்மையை மறைச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க நம்ம ஆகாஷ் வந்துடுறாரு. ஆகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் உண்மையை சொல்ல வராரு. ஆனா anu வந்து ஏதோ ஒரு சைகை மூலியமா சொல்லி அதை தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம anu வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் எக்ஸாம் எழுதியிருக்காங்களாட்டுக்கு, அந்த ரிசல்ட் வந்திருக்கு. அது டிஸ்டின்ஷன்ல பாஸ் ஆயிட்டாங்க. ஸோ அதனால நம்ம அணுவுக்கு பயங்கர சந்தோஷம். ஏற்கனவே பாஸ் ஆனா ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிடலாம், ஆகாஷை விட்டு பிரிஞ்சு போயிடலாம் அப்படிங்கிற திட்டம் இருக்குது இல்லையா? இப்ப நினைச்ச மாதிரியே பாஸ் ஆயிட்டாங்க. என்ன செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல. பாஸ் ஆனதுக்காக நம்ம abi வந்து குலோப் ஜாம் செஞ்சு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. ராகவுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஊட்டி விடுறாங்க. அந்த நேரம் பார்த்து முரளி அங்க வராப்புல. ஆனா முரளிக்கு ஊட்டி விடாம அதை வேணும்னே கீழே போட்டு விழுந்துடுற மாதிரி ஆக்ட் பண்ணி முரளிக்கு ஊட்டி விடாத மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.